Hi hello friends, welcome to Village Tip channel. இன்றைக்கி ஆண்களுக்கு உயிர் அணுக்கள் அதிகரிக்கக்கூடிய மற்றும் விந்துவின் தரத்தை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறம் மாவு இலை பார்த்திங்கன்னா ஒரு 7 இலை எடுத்துருக்குறோம். இந்த 7 இலையும் அப்படியே கையாலேயே பிச்சு இந்த தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகட்டும். இதை சாப்பிட்றதுனால ஆண்களுக்கும் நல்லது. அதே மாதிரி பேசிக்காக ரொம்ப ரொம்ப நன்மைகள் இதில் அதிகமாகவே இருக்குது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. அதாவது இந்த மாவிலை கஷாயத்தை நீங்கள் டெய்லியும் 1 டம்ளர் விகிதம் குடிங்க. அதுவும் இரவு நேரத்தில் குடிக்கும் பொழுது உங்களுடைய சிறுநீரக கற்களை முழுமையாக வெளியேற்றும். உடலில் எந்த இடத்துல கட்டி சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் சரி, நாளுக்கு நாள் இதை சாப்பிட சாப்பிட அந்த கட்டிகள் கரைஞ்சிடும். மேலும் நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப மேம்படுத்தக்கூடியதுங்க. நம்மளுடைய இரத்தத்தை அனைத்து உறுப்புகளுக்கும் செலுத்தக்கூடிய ஆற்றலும் இந்த மாவிலையில் இருக்குது. இதில் வைட்டமின் ஏ, பி மற்றும் சி போன்ற சத்துக்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா விந்தில் உயிர் அணுக்களின் எண்ணிக்கையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி விந்துனுடைய பலத்தை அதிகரிக்கும். குழந்தை இல்லாதவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த கஷாயத்தை சாப்பிடும் பொழுது குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா ஆண்களுக்கு உயிரணுக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான். இப்போ பாருங்கள், நல்லா இதை கொதிச்சிருச்சு. நல்லா இதை வடிகட்டி இதை எடுத்து ஒரு டம்ளர் விகிதம் நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. வெது வெதுப்பான சூட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. கண்டிப்பாக இரவு நேரத்தில் சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு.